Pandian Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே வெளியூர் போயிருக்க சரவணனுக்கும் மயிலுக்கும் உதவி செய்யறதுக்காக கதிர் செந்தில்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு யாருக்குமே தெரியாம பாண்டியனோட மொபைல் எடுத்து சரவணன் கேட்ட மாதிரியே பணத்தையும் போட்டு விட்டுறாரு. இதை பார்த்த செந்தில் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. ஏண்டா கதிர், ஏற்கனவே அப்பா நீ என்ன செஞ்சாலும் உன்னை திட்டிக்கிட்டே இருப்பாரு. இப்போ மறுபடியும் அப்பாவுக்கு தெரியாம இப்படி ஒரு வேலையை செஞ்சு வச்சிருக்கே, அண்ணனுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி நீ இல்லடா வசமா மாட்ட போற. அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு உன்னையும் என்னையும் வீட்டை விட்டே வெளியில அனுப்பிடுவாரு. நீ செஞ்ச செயல் சரியே இல்லை கதிர் அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாரு செந்தில். அதுக்கு கதிர் செந்தில் கிட்ட, நீ எதுக்குன்னு கவலைப்படுற, நாம ரெண்டு பேரும் பெரிய நல்லதே செஞ்சாலும் அப்பா அதை புரிஞ்சுக்காம திட்டத்தானே செய்வாரு. இப்ப அண்ணனுக்காக தானே உதவி செஞ்சிருக்கேன், அண்ணனுக்காக திட்டு வாங்கினா பரவாயில்ல, அந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேலைக்கு கிளம்பிடுறாரு. இங்க மயிலும் சரவணனும் என்ன பண்ணன்னு யோசிக்கிற நேரம் அங்க பணம் வந்த விஷயம் சரவணனுக்கு தெரிய வர இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு சரவணன். ஆனாலும் சரவணனுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. எப்படி அப்பாவே பணம் அனுப்பியிருக்க மாதிரில வருது, ஒருவேளை அப்பாவுக்கு விஷயம் தெரிஞ்சு பணத்தை அனுப்பிட்டாரா என்ன ஏதுன்னு தெரியலையே, இதை பத்தி கண்டிப்பா கதிர்கிட்ட விசாரிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சரவணன் உடனே கதிர்க்கு கால் பண்றாரு. இங்க கதிர் சிரிச்சுக்கிட்டே, என்னன்னா இருபத்தோராயிரம் ரூபாய் பணம் ஏறிடுச்சா, நீ பேசாம ரூமுக்கு புக் பண்ணிட்டு அந்த ரூம்ல இருந்தாலும் சரி, இல்ல வெளியில போய் வேற ஏதாவது ரூம் எடுத்து தங்கினாலும் சரி, அப்பாவுக்கு தெரியாம நான் தான் அப்பாவோட மொபைல்ல இருந்து உனக்கு பணத்தையே போட்டு விட்டுருக்கேன், இந்த விஷயமா நீ அப்பா கிட்ட எதுவும் கேட்டுறாத, முதல்ல போன விஷயத்த நல்லபடியா முடிச்சுட்டு நல்லா சுத்தி பார்த்துட்டு அன்னைக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நீ சந்தோஷமா வீட்டுக்கு திரும்பி வா, அப்புறமா இந்த பிரச்சனையை பத்தி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு கதிர். அதுக்கு சரவணன், டேய் கதிர், அப்பாவுக்கு தெரியாமையே எனக்கு பணத்தை அனுப்பிவிட்ட, டேய் இந்த விஷயம் மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிருமே, என்ன மட்டும் இல்ல மயிலையும் நல்லா நிக்க வச்சு கேள்வி கேட்பாரு, இந்த மயிலு செஞ்ச செயலால இன்னும் நான் என்னென்ன பிரச்சனையெல்லாம் சந்திக்க போறேனோ எனக்கு ஒண்ணுமே புரியல, டேய் கதிர் இப்பவே அப்பா கிட்ட இந்த விஷயத்த நான் சொல்லிடட்டா அப்படின்னு பயந்து போய் கேட்கிறாரு சரவணன். அதுக்கு கதிர், நான் தானே நான் அப்பாவுக்கு தெரியாம பணத்தை கொடுத்துருக்கேன், பிரச்சனை வந்தா என் பக்கம் தான் பிரச்சனை வருமே தவிர்த்து கண்டிப்பா உன்னையும் மயிலண்ணியவும் அப்பா கோச்சிக்கவே மாட்டாரு, நீ முதல்ல போன விஷயத்த பாருன்னு, முதல்ல ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து புக் பண்ணி ரூமுக்கு போங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நல்லா சுத்தி பாருங்க, அன்னைக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து அண்ணியை சந்தோஷமா வச்சுக்கோ, இங்க நடக்கிற பிரச்சனையை பத்தி நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், ஏற்கனவே நான் என்ன செஞ்சாலும் அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது, நான் நல்லதே செஞ்சாலும் அப்பா என்னை திட்ட தான் செய்வார், அதனால அப்பா பண்ண போகிற பிரச்சனையை பற்றிலாம் நான் யோசிக்க போகிறதே இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு கதிர் ஹனிமூன் கொண்டாட போன எங்கள் அண்ணன் சரவணனும் தங்கமயில் அண்ணியும் எப்பயும் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும், அதுவே போதும், எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அவங்களுக்காக நான் சந்திக்க தயாராகவே இருக்கேன் அப்படின்னு முடிவெடுத்த கதிர் ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறதுக்காக நல்லதை மட்டுமே செய்கிறாரு. இங்கே சரவணன் மயிலை பார்த்து முறைச்சிக்கிட்டே, பாத்தியா மயிலு, இங்கே ஹனிமூனுக்கு வந்த நாம சந்தோஷமா இருக்கணும், ரூம் இல்லாம நிக்கிறோன்ற விஷயம் கதிருக்கு தெரிய வந்த உடனே அப்பாவுக்கு தெரியாம நமக்கு பணத்தை போட்டு விட்டுருக்கான். ஆனா உங்க அம்மா நமக்கு ரூம் இல்லைன்னு தெரிஞ்சும் எனக்கு அட்வைஸ் பண்றேன்னு சொல்லி கடுப்பேத்துனாங்களே தவிர்த்து பணம் போட்டு விட முன் வரவே இல்லையே. இதுதான் உங்க குடும்பத்துல உள்ள ஆளுங்க. ஆனா எப்ப பார்த்தாலும் என் தம்பிங்களை பத்தியும் என் அப்பாவை பத்தியும் என்கிட்ட குறை சொல்லிக்கிட்டே இருப்பல்ல. இப்பவாது என் குடும்பத்தோட அருமை உனக்கு புரியுதா? என் தம்பிங்களோட அருமை என்னன்னு இப்பயாவது தெரிஞ்சுக்கோ. எனக்கு ஒரு கஷ்டம்னா முன்னாடி வந்து நிற்கக்கூடியது என்னோட தம்பிங்க மட்டும்தான் அப்படின்னு மயிலுக்கு நல்லா புரியுற மாதிரி சொல்றாரு சரவணன். உடனே மயிலு, என்ன மாமா நான் ஏதோ பெரிய தப்பு பண்ண மாதிரி என்ன திட்டிக்கிட்டே இருக்கீங்க, உங்க தம்பிங்களை பத்தி எனக்கு தெரியாதா? இப்படி ஹோட்டலுக்கு வெளியில நிக்க வச்சு எனக்கு அட்வைஸ் பண்றதுக்காக தான் அம்புட்டு தூரம் என்னை இங்க கூப்பிட்டு வந்தீங்களாங்கோ. அதான் பணம் கிடைச்சிச்சுல மாமா, இதே ஹோட்டல்ல போய் பணத்தை கட்டி சீக்கிரமா ரூமுக்கு போலாம் மாமா. ஹோட்டலை வெளியில நின்று பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருக்கு, உள்ள போய் ரூமை பார்த்தா ரொம்ப அழகா இருக்கும் மாமா, வாங்க மாமா போலாம். ஹோட்டல் அம்புட்டு பெருசா இருக்கு, பார்க்கவே அம்புட்டு அழகா இருக்கு மாமா, சீக்கிரமா வாங்கலேன், முதல்ல பணத்தை கட்டிட்டு நம்ம ரூம்குள்ள போலாமே அப்படின்னு சொல்ல இங்க சரவணனுக்கு மயில் மேல ரொம்ப கோவம் வருது. மூணு நாள் ரூம் எடுத்து தங்குறதுக்கு இருபத்தாறாயிரம் ரூபா கட்டி இப்படி ஒரு ஹனிமூன் நம்மளுக்கு தேவையா? எல்லாம் இந்த மயிலால நம்மளுக்கு வர பிரச்சனை. ஏதோ இந்த ஹோட்டலை பார்க்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு, தங்குனா இப்படிப்பட்ட ஹோட்டல்ல தான் தங்குவேன், இந்த ரூம்ல தான் தங்குவேன்னு இந்த மயில் ரொம்ப அடம்பிடிக்க போய் மூணு நாளைக்கு இந்த ரூம்ல தங்குறதுக்கு இருபத்தாறாயிரம் ரூபா கொடுத்து தங்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் இப்போ ரொம்ப முக்கியமா? இந்த மயிலு பேச்சை கேட்டுக்கிட்டு நாம இங்க ஹனிமூன் வந்தது பெரிய தப்பா போச்சு, இன்னும் இந்த மயிலால என்னென்ன பிரச்சனைலாம் வரப்போதோ தெரியலையே அப்படின்னு பயந்துகிட்டே அங்க ஹோட்டல் ரூமுக்கு உண்டான மீதி பணத்தையும் இங்க சரவணன் கட்டிட்டு இங்க மயிலையும் கூட்டிட்டு, வா மயிலு, அதான் பணத்தை கட்டியாச்சே, நீ ஆசைப்பட்ட மாதிரியே அந்த பெரிய ரூமை போய் பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லி ரூம்குள்ள கூட்டிட்டு போறாரு சரவணன். இங்க ரூம்குள்ள போன மயிலு ஏதோ இப்படிப்பட்ட ரூமையே பார்க்காத மாதிரி, பாத்தீங்களா மாமா எம்புட்டு பெரிய ரூமு, என் முழு வீடே இந்த ரூம் சைஸ் தான் இருக்கும் போலயே, அதான் மாமா இந்த ரூம்ல தான் தங்கியே ஆகணும்னு ஆசைப்பட்டு தான் நான் ஐயாயிரம் ரூபாயும் புக் பண்ணேன், பாத்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்னு. அந்த சைடு பார்த்தா தண்ணியெல்லாம் தெரியுது, இந்த சைடு பார்த்தா ஒரே பச்சை பசேல்னு இருக்குது, ரூமு ரொம்ப சூப்பராக இருக்கு மாமா அப்படின்னு மயிலு சொல்ல இதை கேட்ட சரவணன், ஆமா மயிலு ரூமு நல்லா தானே இருக்கும், மூணு நாளைக்கு இருபத்தாறாயிரம் ரூபா பணம் கெட்டி தானே வந்திருக்கோம், அப்போ ரூமு நல்லா தானே இருந்தாகணும், வேற வழி உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணதுக்கு நான் பேசாம கல்யாணம் ஆகாம இருந்திருந்தா கூட நிம்மதியா இருந்திருப்பேன், நாம ரெண்டு பேரும் ஹனிமூன்ல வந்து சந்தோஷமா இருக்கணும்னு பாவம் என் தம்பி கதிர் அவனுக்கு உண்டான பிரச்சனையை பத்தி கூட யோசிக்காம அப்பாவுக்கு தெரியாம பணத்தெல்லாம் அனுப்பி விட்டுருக்கான், உனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை, ரூமு எம்புட்டு பெருசா இருக்கு, எவ்வளோ அழகா இருக்கு, இன்னும் இந்த ஹோட்டல்ல சாப்பிட என்னெல்லாம் தரப்போறாங்க இதை பத்தி தானே யோசிப்பேன், ஆனா பாவம் என் தம்பி எனக்காக உதவி செய்யறேன்னு சொல்லி அங்க என்னெல்லாம் கஷ்டப்பட போறாங்களோ தெரியல, அவங்கள பத்தியே எனக்கு ஒரே யோசனையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு சரவணன். இதை கேட்ட மயிலு, என்ன மாமா ஹனிமூனுக்கு எவ்வளோ தூரம் இங்கே வந்திருக்கோம், இப்பயும் உங்கள் தம்பிங்களை பற்றி தான் யோசிப்பீங்களா? உங்கள் தம்பி கதிர் சரியான நேரத்தில் நம்மளுக்கு ப பணம் கொடுத்து உதவியிருக்காரு, ஆனால் அது ஒன்றும் அவரோட பணம் இல்லையே, மாமாவோட பணத்தை தானே யாருக்கும் தெரியாமல் நம்மளுக்கு அனுப்பி விட்டுருக்காரு கதிர், அதுக்காக உங்கள் தம்பி கதிருக்கு ஒரு நன்றின்னு சொல்லிட்டு விடுவீங்களா? என்னவோ பெரிய உதவி செஞ்ச மாதிரி கதிரையே தூக்கி வச்சு பேசி என் தம்பிங்க மாதிரி யாரும் இல்லைன்னு இப்படியா புகழ்ந்து பாராட்டி பேசிக்கிட்டே இருப்பீங்க?
ஏன் மாமா ஹனிமூனுக்கு வந்த இடத்துலையும் உங்கள் தம்பிங்களை பற்றி தான் பேசி என்ன கடுப்பேற்றணும்னு பார்க்குறீங்களா? முதல்ல வாங்க மாமா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வெளியில் எங்கேயாவது போய் சுற்றி பார்க்கலாம், நல்ல இடத்துல போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி மயிலு சரவணனோட எண்ணத்தெல்லாம் திசை திருப்ப பார்த்தாலும் சரவணனுக்கு எங்கள் வீட்டோட ஞாபகமாகவே இருக்குது. மயிலு சொல்கிற எதையுமே காது கொடுத்து கேட்க சரவணன் தயாராகவே இல்லை. அப்புறம் சரவணன், சரி மயிலு, நீ நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெஸ்ட் எடு, ஏதாவது சாப்பாடு தராங்களா இல்லை வெளியில் போய் தான் நல்ல சாப்பாடு வாங்கிட்டு வரணுமான்னு நான் கீழே போய் கேட்டு வரேன், நீ நல்லா ரூமில் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போகிறாரு. இதுக்கிடையில் ஹோட்டல்லையே சாப்பாடெல்லாம் தரேன்னு சொன்னதால இங்கே தங்கமயில் ரூமில் இருக்கும்போது சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. மயில் ரொம்ப ஆர்வமாக, எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கும்போது சாப்பாடு ரசம் சாம்பார்னு இதையே தான் சாப்பிட்டுட்டு இருப்போம், ஆனால் இங்கே புதுவிதமான சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்களே அப்படின்னு சாப்பிட்டு பார்த்து அது எதுவுமே மயிலுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்னது இது, வாயில வைக்க முடியல, எல்லாமே ரொம்ப காரமாக இருக்குது, இதெல்லாம் சாப்பிட்டா உப்பாலாம் இருக்குது, இப்படி சாப்பிட்டோன்னா அவ்வளவுதான், ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதாக போயிருமே. பாவம் மாமா, இவ்வளோ பணத்தை கட்டியிருக்கோம், சாப்பாடு தருவாங்கன்னு வேற ஆசையாக கீழே விசாரிக்க போயிருக்காங்க. இங்கே வந்து இந்த சாப்பாடை சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் ரூம் என்னவோ நல்லா தான் இருக்குது, ஆனால் ஹோட்டல்லேருந்து தரக்கூடிய சாப்பாடு எதுவுமே தரமாகவும் இல்லை ருசியாகவும் இல்லை, இதை எப்படி சாப்பிட்றது? ஏற்கனவே இருக்கிறது வெறும் ஐயாயிரம் ரூபா பணம் தான், சாப்பாடுக்கு வெளியில போய் அந்த பணத்தையும் செலவு பண்ணிட்டா ஊர் சுற்றி பார்க்க முடியாமல் போயிருமே அப்படின்னு மயிலு ரொம்பவே யோசிக்கிறாங்க. இங்கே ரூமுக்கு வந்த சரவணன், என்ன மயிலு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டாங்களா, நீ சாப்பிடலையா? சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கும்னு தான் சொன்னாங்க, நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன், ரொம்ப பசியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட சரவணனுக்கும் சாப்பாடு ஒத்துக்கவே இல்லை. என்ன மயிலு இவ்வளோ பணம் கட்டியிருக்கோம், சாப்பாடெல்லாம் தரமாக தர மாட்டேங்கிறாங்களே, எப்படி வெளியில் போய் தான் வாங்கி சாப்பிடணும் போலயே, இன்னும் பணம்லாம் வீணாயிட்டே இருக்குது, இன்னும் மூணு நாள் இங்கே தங்கணும் மயிலு, என்ன பண்ணேன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சரவணன். இங்கே இருபத்தோராயிரம் ரூபா பணத்தை கொடுத்ததுக்கு பேசாமல் வெளியில போய் ஏதாவது நல்ல ஹோட்டலாக தங்கியிருக்கலாம் போல, வெளியில சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு, சின்ன ஹோட்டலில் தங்கின மாதிரியும் ஆச்சு, இவ்வளோ பணம் கெட்டியும் ஒரு சாப்பாடை கூட நல்லா தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சரவணன் ரொம்பவே புலம்பிட்டு இருக்க. சரி விடுங்க மாமா, அதான் நம்ம பணத்தெல்லாம் கெட்டிட்டோம்ல, இனி சாப்பாடு ஒழுங்கா தரலன்னு புலம்பி என்ன பிரயோஜனம், பேசாமல் வெளியில போய் எனக்கு பிடிச்ச மாதிரி பிரியாணி எல்லாம் வாங்கிட்டு வரீங்களா, ரொம்ப நாள் ஆச்சு மாமா, வீட்டு சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, அதனால வெளியில வந்த நாம அங்கே இங்கேன்னு போய் நல்லா சாப்பிட்டு வந்தோம்னா கொஞ்சம் திருப்தியா இருக்கும், அப்புறம் ரூம்ல வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் மாமா அப்படின்னு சொல்றாங்க. எங்க சரவணன், சரி மயிலு நீயும் கிளம்பு, நம்ம ரெண்டு பேரும் போய் நல்ல ஒரு ஹோட்டலா பார்த்து சாப்பிட்டு வரலாம், உன்னை ரூம்ல தனியாக விட்டுட்டு போகக்கூடாதுன்னு அப்பா ஏற்கனவே சொல்லி தான் அனுப்புனாங்க, நீ கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி ரெடி ஆயிட்டு வா, அப்படியே சாப்பிட்டுட்டு எங்கேயாவது போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலாம், அதான் இங்கே சென்னையில் பீச்சு பார்க்குன்னு நிறைய இடம் இருக்காமே, அங்கங்கே யார்கிட்டயாவது கேட்டு அப்படியே போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம் வா அப்படின்னு சொல்லி இங்கே மயிலையும் வெளியில கூப்பிட்டு போறாரு சரவணன். இங்கே மயிலும் சரவணனும் ஒரு பெரிய ஹோட்டலில் நல்லா சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா சுற்றி பார்க்கலாமே நினைக்கும் போது நல்லா மழை பெய்யுது. என்ன மாமா அங்கே இங்கேன்னு கூப்பிட்டு போகிறேன், நல்லா சுற்றி காமிக்கிறேன்னு சொன்னீங்க, இப்படி மழை பெய்யுதே, வேற எங்கே மாமா போகிறது, பேசாமல் ரூமுக்கே போய் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்ல மயிலும் சரவணனும் நல்லா சாப்பிட்டுட்டு மறுபடியும் அங்கே ரூமுக்கே ரெஸ்ட் எடுக்க போயிடுறாங்க. அந்த சமயம் மயிலோட அம்மா பாக்கியம் கால் பண்ணுறாங்க. இங்கே மயிலுக்கு பாக்கியம் கால் பண்ணுறதை பார்த்து கோவம் கோவமாக வருது. ஏற்கனவே கால் பண்ணி மாப்பிள்ளை கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லி பாவம் என் வீட்டுக்காரர் இவங்க மேலே ரொம்பவே கோவப்பட்டுட்டாங்க. இப்போ அம்மா எதுக்காக கால் பண்ணுறாங்க? பண உதவின்னு கேட்டால் பணம் தர மாட்டேங்கிறாங்க, ஆனால் அட்வைஸ் பண்ண மாட்டேன், எப்போ பார்த்தாலும் கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு யோசனை பண்ண மயில் பாக்கியத்தோட காலை அட்டன் பண்ணி, என்னம்மா இப்போ எதுக்கு கால் பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியம், ஏண்டி மயிலு அம்மா கிட்ட கேட்குற கேள்வி அடி இது, நீ இப்போ எங்கே இருக்க, எப்படி இருக்க, எங்கே தங்குறேன்னு கேட்கறதுக்காக அம்மா கால் பண்ணேன்னா நீ என்னவோ அதை புரிஞ்சுக்காம எதுக்காக கால் பண்ணேன்னு வெடுக்குன்னு கேட்குறிய மயிலு, ஏண்டி அதுக்குள்ள அம்மாவோட பாசம் உனக்கு கசக்க ஆரம்பிச்சிட்டா? ஆமாடி மயிலு, இப்போ ரூமுக்கெல்லாம் வாடகை கொடுத்து ரூமில் தங்க ஆரம்பிச்சிட்டிங்களா, இல்லை வேண்டான்னு சொல்லி இங்கே ஊருக்கே கிளம்பி வர போறியா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா இங்கே இந்த விஷயம் எல்லாத்தையுமே உன் மாப்பிள்ளை அவர் தம்பிங்க கிட்ட சொல்ல அவங்க அப்பாவுக்கே தெரியாம கதிர் அவரோட மொபைல்ல இருந்து பணத்தெல்லாம் போட்டு விட்டுட்டாருமா. நாங்கள் அந்த பெரிய ஹோட்டல் ரூம்ல தான் இப்போ தங்கியிருக்கோம். மாமா என்னை சந்தோஷமா வெளியில கூப்பிட்டு போய் பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. பெரிய ஹோட்டல்ல போய் சாப்பிட்டோமா, ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ ரொம்ப மழை பெய்யறதுனால திரும்பி ரெஸ்ட் எடுக்கலான்னு ரூமுக்கே வந்துட்டோம். சுற்றி பார்க்கதாமா எங்கேயுமே போக முடியல, நாளைக்கு வெளியில போகலான்னு மாமா சொல்லியிருக்காங்க. இப்போ நான் ரெஸ்ட் எடுக்க போறேம்மா. ஆமா நீ சாப்பிட்டியா, தங்கச்சி எப்படி இருக்கா, அப்பா வேலைக்கு போறாராமா அப்படின்னு மயிலு கேட்க, அதுக்கு பாக்கியம், எங்களை பத்தி நீ கவலைப்படாத, இப்போ நீ எதுக்காக போயிருக்கேன்றது உனக்கு தெரியும்ல, மாப்பிள்ளைய உன் கைக்குள்ளேயே வச்சுக்கணும். ஊர்லேருந்து நீ இங்கே வீட்டுக்கு திரும்பி வரும்போது மாப்பிள்ளை உன் சொல் பேச்சை மட்டும்தாண்டி கேட்டு நடக்கணும். அப்படி நீ மாப்பிள்ளைய மாற்றணும், புரியுதா இல்லையா? அதுக்காக தான் உன் மாமனார்கிட்டையும் மாமியார்கிட்டையும் சொல்லி உன்னை வெளியூருக்கெல்லாம் அனுப்பி வச்சிருக்கேன். புரிஞ்சு நடந்துக்க. ஏதோ பா போனோம் ஊர் சுற்றி பார்த்தோம் வந்தோன்னு இருக்கக்கூடாது. கொஞ்சமாவது பொறுப்பாக நடந்துக்க மயிலு அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். அதுக்கு மயிலு, அதெல்லாம் எனக்கு புரியுதுமா, அதெல்லாம் நான் கரெக்டாக செஞ்சிடுவேன். அது மட்டும் இல்லை, இங்கே கதிர் தம்பி மாமாவுக்கு தெரியாமல் பணத்தை எங்களுக்கு அனுப்பி விட்டுட்டாரு. ஆனால் வீட்டுக்கு போனால் இது மூலமாக ஒரு பெரிய பிரச்சனை வருமேன்னு ரொம்ப பயமாக இருக்குமா. என்ன சொல்லி சமாளிக்க போகிறேனே தெரியல. அது மட்டும் இல்லை, மூணு நாளைக்கு இந்த ரூமுக்காக இருபத்தாறாயிரம் ரூபா கொடுத்துருக்கோமா. அதான் மாமா கண்டிப்பாக திட்டுவாரேன்னு ஒரே பயமாக இருக்குது, என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு பாக்கியத்துக்கிட்ட சொல்ல, அதுக்கு பாக்கியம், நீ ஏண்டி கவலைப்படுற, அனுப்புனது அந்த கதிர் தானே, மாமா கேட்டா கதிர் பதில் சொல்லட்டும், நீயா பணத்தை போட்டு விட சொன்ன, இல்லை சரவணன் தம்பி வம்படியா பணம் வேணும்னு அடம்பிடிச்சிச்சா? அப்படியெல்லாம் இல்லையே, அவங்க அப்பா கிட்ட இருந்து பணத்தை யாருக்கும் தெரியாம போட்டு விட்டது கதிர். உங்க மாமனார் கேட்கறதுக்கு முன்னாடியே நாங்க வேண்டாம் தான் சொன்னோம், கதிர் தம்பி தான் போட்டு விட்டாருன்னு பிரச்சனையை கதிர் பக்கம் திருப்பிட்டேன்னா நீயும் மாப்பிள்ளையும் தப்பிச்சுக்கலாம். ஏற்கனவே உன் மாமனாருக்கும் அந்த கதிருக்கும் சுத்தமாக ஒத்தே வராது. அந்த கதிர் உன் மாமனார் பேச்சை கேட்கவே மாட்டாரு. கதிர் என்ன செஞ்சாலும் அது தப்பாக தான் இருக்கணும் உன் மாமனாரும் நினைப்பாரு. இதை நீ கரெக்டாக பயன்படுத்தி இந்த பிரச்சனையிலேருந்து நீ சீக்கிரமாக தப்பிச்சுக்கலாம். எப்பயும் போல கதிரை உன் மாமனார் கிட்ட மாட்டி விட்டுரு.
ஏதோ அந்த கதிர் அண்ணனுக்காக உதவி செய்யணும்னு செஞ்சிருக்காரு, அதுக்காக நீ மாட்டிக்க முடியாதுல்ல, அதனால கதிரை நீ போட்டு கொடுத்துட்டேன்னா நீ சா பிரச்சனை இல்லாமல் இருக்கலாண்டி, புரியுதா இல்லையா? அம்மா சொன்னபடி செய், மூணு நாள் நல்லா ஜாலியாக இருந்துட்டு வா, நான் இப்போ ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் மயிலுக்கு தேவையான ஐடியாவெல்லாம் கொடுத்துட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. இந்த மயிலுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. உடனே அம்மா சூப்பரான ஐடியா கொடுத்துருக்காங்க, நான் என்னவோ ஊருக்கு போனதுக்கு அப்புறமா பாண்டியன் மாமா கிட்ட நானும் சரவணன் மாமாவும் மாட்டிக்க போறோம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அம்மா சொன்ன மாதிரியே கதிர் தம்பியை பேசாம பாண்டியன் மாமா கிட்ட மாட்டி விட்டுற வேண்டியதான், நமக்கு எதுவும் பிரச்சனை வராமல் இருந்தால் சரிதான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இது எல்லாத்தையுமே அங்கே வெளியில நின்று பார்த்துட்டு இருந்த சரவணன் நோட் பண்றாரு. என் தம்பி கதிர் நானும் மயிலும் நல்லா இருக்கணுமேனு அப்பாவுக்கு தெரியாம பணத்தெல்லாம் அனுப்பியிருக்கான். ஆனா இந்த மயில் எப்படியெல்லாம் பெரிய திட்டம் போட்டுட்டு இருக்கா, என் தம்பியை போட்டு கொடுக்கணும், எங்க அப்பா கிட்ட மாட்டி விட்டு அவன் அவமானப்பட்டு நிக்கணும்னு இப்படி யோசிக்கிற மயிலை நான் ஏன் தான் கல்யாணம் பண்ணணும் தெரியல அப்படின்னு மயில் மேல ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு சரவணன். ஏன் தம்பியவா மயிலை போட்டு கொடுக்கணும்னு நினைக்கிற, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், கண்டிப்பாக இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே நீ தான் காரணம்னு வீட்டில் சொல்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே சென்னையில் வச்சு உன்னை வச்சு செஞ்சு தான் நான் ஊருக்கே கூப்பிட்டு போவேன், அப்போ தான் நான் யாருன்றது உனக்கு புரிய வரும் அப்படின்னு யோசித்த சரவணன் தங்க மயிலை நல்லா வெளுத்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அங்கே அடுத்த நாள் காலையில் மயில் சரவணன் கிட்ட, மாமா இன்னைக்காவது வெளியில் எங்கேயாவது போய் நல்லா ஊர் சுற்றி பார்த்துட்டு வருவோமா, எப்படியும் அந்த ஹோட்டலில் கொடுக்குற சாப்பாடு நல்லாவே இருக்காது, அதனால வெளியிலே போய் சாப்பிட்டுட்டு பீச்சுக்கெல்லாம் போயிட்டு வரலாமாமா அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு சரவணனும் கண்டிப்பாக நீ என்னெல்லாம் யோசிக்கிறியோ அதெல்லாம் செஞ்சு வைக்கிறதுக்காக தான் நீங்கள் கூப்பிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை மயில், அப்பா என்னெல்லாம் சொன்னாங்க, உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், எங்கெல்லாம் நீ கூப்பிட்டு போகணும்னு ஆசைப்படுறியோ எல்லா இடமும் உனக்கு சுற்றி காமிக்கணும், அதான் அப்பா சொல்லி அனுப்பியிருக்காங்களே. வா மயிலு, முதல்ல பன்னெண்டு மணி வெயிலில் நம்ம பீச்சுக்கு போனோம்னு வச்சுக்கோ, நல்லா குளு குளுன்னு சில்லுன்னு காத்தடிக்கும், அப்படியே அந்த மணலில் நடந்தோம்னா காலெல்லாம் நல்லா இருக்கும் மயிலு, பீச்சுக்கு போகலாமா அப்படின்னு சொல்ல இங்கே மயிலும் என்ன ஏதுன்னு கூட கேட்காம ரொம்ப சந்தோஷமா பீச்சுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி சரவணன் கூட கிளம்பி போகிறாங்க. அங்கே பீச்சுக்கு போன மயில், என்ன மாமா ரொம்ப வெயில் அடிக்குது, நடக்கவே முடியலையே, செருப்பு போட்டுட்டு நடந்தா காலெல்லாம் வலிக்குது மாமா அப்படின்னு சொல்ல அதுக்கு சரவணன், செருப்பெல்லாம் கழட்டி வை மயிலு, இந்த மணல்ல நடக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லவும் மயிலு நல்ல வெயில்ல அந்த பீச் மணல்ல செருப்பு கூட போடாம நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க மயிலோட காலெல்லாம் கொதிக்குது. இங்க பீச்சுக்கு வந்தா காலெல்லாம் இப்படிதான் சுடும் போல, என்னால நடக்கவே முடியலையே மாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே எப்படியாவது பீச்சுக்கு போயிடணும், தண்ணீர்ல நல்லா விளையாடணும், போட்டோவெல்லாம் எடுத்துக்கணும், வீடியோவெல்லாம் எடுத்துக்கணும், ஏன் மீனாவும் செந்திலும் கூட தான் பீச்சில் போய் போட்டோ எடுத்து அங்கே அனுப்புனாங்க, அதே மாதிரி நானும் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்ட மயிலு காலில் செருப்பு கூட போடாம அங்கே நல்ல வெயிலில் நடந்து போய் காலெல்லாம் கொப்பளம் கொப்பளமாக இங்கே மயிலுக்கு தாங்கவே முடியல. இங்கே சரவணன் கிட்ட, பாருங்க மாமா என் காலெல்லாம் எவ்வளோ கொப்பளமாயிருச்சு, எனக்கு நிற்க கூட முடியல, ரொம்ப காந்தது, வலிக்குது மாமா அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு இருக்க சரவணனுக்கு ரொம்ப சிரிப்பு வருது. உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் மயிலு, என் தம்பி நாம ரெண்டு பேரும் வெளியூருக்கு வந்து சந்தோஷமா இருக்கணுமேனு யாருக்கும் தெரியாம எங்க அப்பாவோட பணத்தை போட்டு விட்டான். ஆனா நீ என்னடானா எந்த பிரச்சனையும் உனக்கு வரக்கூடாதுன்னு என் தம்பியை எங்க அப்பா கிட்ட போட்டு கொடுக்கணும்னு நினைச்சல. ஏன் மயிலு காலெல்லாம் வலிக்குதா, காலெல்லாம் கொப்பளமாயிருச்சு மயிலு, இப்படியா வெயிலில் நடப்ப, நான் சொன்னாலும் உனக்கு அறிவில்லையா, செருப்பு போடாமல் இப்படி நடக்கக்கூடாதுன்னு தெரியாத மயிலு, இப்போ பாரு உன்னால் நடக்கவே முடியல, பாவம் மயிலு செருப்பு இருந்தும் போடக்கூட முடியாமல் இருக்கா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு உன்னை இன்னும் என்னெல்லாம் செய்ய போறேன்னு பாரு மயிலு அப்படின்னு சொல்ல, இங்கே மயிலு வேண்டாம் மாமா, பீச்சே வேண்டாம், என்னால் நிற்க முடியல, பேசாமல் எங்கேயாவது போய் நல்ல குளு குளுன்னு இருக்கிற ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சரவணன், நல்ல ரெஸ்டாரண்ட்னா கொஞ்சம் தூரமாக போகணும் மயிலு, நீ நடந்துருவியா, உன் காலெல்லாம் வேற கொப்பளம் ஆயிடுச்சே அப்படின்னு கேட்க, பரவாயில்ல மாமா ரொம்ப பசிக்குது, நல்ல ரெஸ்டாரண்ட்டாக இருந்தால் நல்லா தானே இருக்கும், கொஞ்சம் ஏசி ரெஸ்டாரண்ட்டாக பாருங்க மாமான்னு சொல்ல, இங்கே சாப்பிட்லாம் அங்கே சாப்பிட்லான்னு அங்கே மயிலை அங்கே இங்கன்னு அலைய வச்சு இங்கே சரவணனுக்கு மயில் மேலே எவ்வளோ கோவம் இருந்ததோ அது எல்லாத்தையுமே தீர்த்துக்கிற மாதிரி இங்கே மயிலுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு கேட்டு எதையுமே வாங்கி கொடுக்காம அங்கே வெளியூருக்கு வந்து நல்லா சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டல மயிலு, நல்லா சுற்றிப்பாரு, ஆனால் இன்னைக்கு உனக்கு சாப்பாடும் வாங்கி தர போகிறதில்ல, எந்த ஒரு ஆட்டோலையும் உன்னை கூப்பிட்டு போகிறதில்ல, நீ பேசாமல் நடந்தே வா, நல்லா கால் வலிக்கட்டும், அப்பதான் என் தம்பிங்களோட அருமை என்னன்னு உனக்கு புரியும் அப்படின்னு ஹனிமூனுக்கு போன மயிலை நல்லா வச்சு செய்கிறாரு சரவணன். இங்கே மயிலோட திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு மயிலை என்னெல்லாம் செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் செஞ்சு வெளுத்து வாங்குறாரு. இங்கே மயிலுக்கு ஒன்றுமே முடியல. மாமா காலெல்லாம் கொப்பளமாயிருச்சு மாமா, என்னால் இதுக்கு மேலே நடக்க முடியாது, பசி வேற தாங்கலை, தலைலாம் கிருகிருன்னு வருது மாமா, பேசாமல் ரூம்கே கூப்பிட்டு போயிருங்க, நான் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்டாவது எடுக்கிறேன், பேசாமல் என்னை ஊருக்கே கூப்பிட்டு போயிருங்க மாமா, எனக்கு ஹனிமூனும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், வெளியூரில் போய் நல்லா சுற்றி பார்க்கலான்னு பார்த்தேன், ஆனால் இந்த காலை வச்சுக்கிட்டு என்னால் எங்கேயும் சுற்றி பார்க்க போக முடியாது, பீச் மணலில் நடந்ததே எனக்கு காலெல்லாம் கொப்பளமாயிருச்சு, பேசாமல் ஊருக்கு கிளம்பிடலாமாமா நாளைக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க மயில். உடனே சரவணன், என்ன மயில், மூணு நாள் நல்லா ஜாலியாக ஊர் சுற்றி பார்க்கலாம், விரும்பினதெல்லாம் வாங்கி சாப்பிடலான்னு இப்போ சென்னை வரைக்கும் வந்துட்டு இப்படி திடீர்னு ஊருக்கு திரும்பி போகலான்னு சொல்கிற, அது இல்லாமல் இந்த ரூமுக்காக இருபத்தாறாயிரம் ரூபா கட்டியிருக்கோம் மயில், உனக்கு தெரியுமா தெரியாதா, இன்னும் ரெண்டு நாள் தானே இருந்துட்டு போகலாமா அப்படின்னு கேட்க, வேண்டவே வேண்டாம் மாமா, நான் ஊருக்கே போயிடுறேன், அது மட்டும் இல்லை கதிர் தம்பி பாசமாக நம்மளுக்கு அனுப்பிவிட்ட பணத்தை பற்றி மாமா கிட்ட சொல்லிடுறேன் மாமா, பாவம் கதிர் தம்பி நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு பணத்தை அனுப்பிவிட்டுச்சு, ஆனால் என்னால் தான் ஒன்றும் முடியல, நடக்கவே முடியாத என்னால் எப்படி மாமா ஊர் சுற்றி பார்க்க முடியும், என்னை பத்திரமா நம்ம வீட்டுக்கே கூப்பிட்டு போயிடுறீங்களா அப்படின்னு சொல்ல சரவணன், நாளைக்கே கிளம்பலாம் மயிலு, ஊருக்கு போய் என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்லி கோவமா மயிலை அன்னைக்கு ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு அடுத்த நாளே இங்கே ஊருக்கு கிளம்பி வராங்க. இங்கே கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாண்டியன், நடேசனுக்கு ஏற்கனவே நம்ம பணம் அனுப்ப வேண்டியதா இருக்கே, நம்ம அக்கௌண்ட்ல கொஞ்சம் கடப்பணம் இருக்கு, அதை பேசாம அனுப்பி வைக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவையும் செந்திலையும் கூப்பிட்டு, ஏப்பா மீனா, இங்கே செந்தில்கிட்ட கேட்டு என் அக்கௌண்ட்ல எவ்வளோ பணம் இருக்குன்னு கொஞ்சம் பாருப்பா, நான் பணம் தர வேண்டியவங்களுக்கு பணம் அனுப்ப வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே மீனாவும் செந்திலும் அங்கே அக்கௌண்ட் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இங்கே செந்திலுக்கு ஏற்கனவே தெரியும், கதிர் ஏற்கனவே பணத்தை வேற அங்கே அனுப்பியிருக்கான், மீதி பணம் இருக்கா இல்லையான்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு பயத்திலேயே நிற்கிறாரு செந்தில். கதிர் என்னவோ நம்ம அண்ணனுக்கு நல்லது பண்ணுறேன்னு பணத்தெல்லாம் அனுப்பிட்டான், இப்போ நாம வசமாக மாட்ட போகிறோம் போல, கையில் மொபைலை கொடுத்து எவ்வளோ பணம் இருக்குன்னு நம்ம கிட்டல கேட்குறாரு அப்பா, இப்போ என்ன சொல்லுன்னு தெரியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாரு செந்தில். இதை பார்த்த பாண்டியன், ஏண்டா செந்தில், என் அக்கௌண்ட்ல பணம் இருக்கான்னு கேட்டா நீ என்னவோ எதையோ பார்த்து முழிச்சிட்டு நிற்கிற, பணம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்க உடனே மீனா, என்ன மாமா அக்கௌண்ட்ல பணம் எதுவும் இல்லையே, அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பணம் அனுப்புவீங்க அப்படின்னு கேட்ட உடனே, என்னப்பா மீனா சொல்ற, நான் அதில் நிறைய பணம் வச்சிருந்தேனேப்பா, கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ரூபா கிட்ட பணம் இருந்ததே அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா வெறும் நாலாயிரமோ மூவாயிரமோ தான் இருக்கு, இதை எப்படி நீங்கள் அனுப்ப போறீங்க அப்படின்னு மீனா கேட்டுறாங்க. உடனே பாண்டியன் கொடுப்ப மொபைலில் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது, என்னப்பா இந்த பணம் நிறைய வச்சிருந்தேன், எம்புட்டு பணமும் என்ன ஆச்சு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்ப பதறி போயிடுறாரு பாண்டியன். அந்த சமயம் அங்கே வந்த கதிர் எப்படியும் உண்மையை சொன்னாதான் முடியும் போல, அப்பா ரொம்ப பயப்படுறாரே அப்படின்னு நினச்சிட்டு ஹனிமூன் போன அண்ணனுக்கு தான் அந்த பணத்தை அனுப்புனேன்னு சொன்னா கண்டிப்பா அண்ணனையும் அண்ணியவும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, இந்த பணத்தை நான் தான் எடுத்தேன்னு சொல்லுவோம், அப்பா என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு கதிர் யோசனை பண்ணிட்டு வீட்டில் எல்லார் முன்னாடியும் கதிர் போய் சொல்கிறாரு. என்னுடைய தேவைக்காக யாருக்குமே தெரியாமல் அப்பாவோட பணத்தை நான் தான் எடுத்தேன், எப்படியாவது சம்பாதிச்சு அந்த பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு கதிர் சொன்னதை கேட்டு பாண்டியனுக்கு கோவம் தாங்க முடியல. ஏண்டா நீ வேலைக்கு போய் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையே கொடுக்க உனக்கு தகுதி இல்லடா, அதுவும் என் பணத்தை யாரை கேட்டுடா எடுத்த அப்படின்னு சொல்லி கையை ஓங்குறாரு. அந்த சமயம் ஊருக்கு போன சரவணனும் காலெல்லாம் பொத்து போன தங்கமயிலும் வீட்டுக்கு வர பணப்பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்கு. இதை பார்த்த சரவணன், அப்பா நிறுத்துங்கப்பா அப்படின்னு சொல்ல, இங்க உடனே கோமதி, டேய் என்னடா நேத்து தானடா ஊருக்கு போன மாதிரி இருந்தது, அதுக்குள்ள என்ன திரும்பி வந்துட்டீங்க? ஏமா மயிலு போகும்போது சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே போனேன், இப்ப என்னம்மா நடக்க கூட முடியாம முகம்லாம் வாடி இப்படி வந்து நிக்கிறியே மயிலு என்னாச்சுன்னு கேட்க, அதெல்லாம் ஒன்னும் இல்லத்த, பீச்சுக்கு போனாமா காலெல்லாம் சுட்டுருச்சு, காலெல்லாம் பொத்து போயிருச்சுத்த, கொப்பளம் கொப்பளம் ஆயிருச்சுன்னு சொல்ல, உடனே மீனா, என்ன மயிலக்கா ஆர்வ கோளாறுல மத்தியானம் வெயில்லையே பீச்சுக்கு போயிட்டீங்க போல, அதான் காலெல்லாம் இப்படி பொத்து போய் கிடக்குது, ரொம்ப கொப்பளமால இருக்கு, அதான் அக்காவால நடக்க முடியல போல, நீங்க இதே சாயந்தரம் போயிருந்தா நல்லா காத்தோட்டமா ஃபோட்டோஸ் எடுத்துருக்கலாம், வீடியோஸ் எடுத்துருக்கலாம், அதை எங்களுக்கும் அனுப்பி விட்டுருக்கலாம், ஆனால் பாவம் கால் வலி தாங்க முடியாம சீக்கிரமா இங்கே வந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்றாங்க மீனா. உடனே சரவணன் கோவமா இருந்த பாண்டியனை பார்த்து, அது மட்டும் இல்லப்பா, இந்த மயிலு செஞ்ச செயலால நான் அங்கே போய் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போச்சு, அங்கே ஹோட்டல் ரூமோட மொத்த செலவும் இருபத்தாறாயிரம் ரூபாமாப்பா, அங்கே அட்வான்ஸ் பேமெண்ட் மட்டும்தான் இங்கே மயிலு பண்ணியிருந்தாலே தவிர்த்து மீதி பணம் இல்லைன்னு நான் தான்ப்பா கதிர்கிட்ட பணத்தை தர முடியுமான்னு கேட்டேன். கதிரும் பாவம் எனக்கு உதவி செய்யணும்னு யாருக்குமே தெரியாமல் உங்கள் மொபைல்லேருந்து எனக்கு பணத்தை அனுப்பிவிட்டான்ப்பா, இதில் கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை, நீங்கள் திட்டணும் கோவப்படணும்னா என் பொண்டாட்டி மயிலை தான்ப்பா நீங்கள் திட்டணும், ஏன்னா மயிலுக்காகவும் நானும் சந்தோஷமாக இருக்கணும்னு யாருக்குமே தெரியாமல் கதிர் இப்படி ஒரு வேலையை செஞ்சான், கதிர்க்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி கதிர் மேலே தப்பே இல்லைன்னு அங்கே சரவணன் சொல்கிறாரு. ஆனால் மயில், இல்லை மாமா உங்களோட பணத்தெல்லாம் எடுத்து கொடுக்க சொல்லவே இல்லை மாமா, அவர்கிட்ட பணம் இருந்தால் கொடுக்க சொன்னோம், ஆனால் கதிர் தம்பி தான் எங்கள் பேச்சை கேட்காம யாருக்கும் தெரியாமல் உங்கள் பணத்தை எங்களுக்கு அனுப்பிட்டாரு மாமா, அது மட்டும் இல்லை உங்கள் பணத்தை அனுப்பியிருக்காருன்னு தெரிஞ்சா நாங்கள் அந்த பணத்தை பயன்படுத்தியிருக்கவே மாட்டோம், எல்லா தப்பும் கதிர் தம்பி மேலே தான் இருக்குது அப்படின்னு வாய் கூசாமல் மயில் பேசுறதை கேட்டு சரவணனுக்கு தாங்கவே முடியல.
செம கோவத்துல இருந்த சரவணன் இங்க பாண்டியன் முன்னாடியே பொய் பேசிட்டு இருந்த மயிலோட கண்ணம் பழுக்கிற மாதிரி பளார் பளார்னு ரெண்டு வைக்கிறாரு. ஏன் மயிலு, நீ பெரிய திட்டம் போட்டேன்னு தெரிஞ்சுதான் உன் கால் இப்படி ஆயிருக்கு போல. உன் காலு பொத்து போனதுக்கு அப்புறமாவும் பொய் சொல்றதை மட்டும் நீ விடவே மாட்டல. நீயும் நானும் எங்க போறது என்ன செய்யறதுன்னு தெரியாம பணமே இல்லாம ஹோட்டல் வாசல்ல அவமானப்பட்டு நின்னப்ப அப்பாவோட பணத்தை யாருக்குமே தெரியாம அனுப்பி வச்சு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்கன்னு சொன்னதே என் தம்பி கதிர் தான். அவனோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம நீ என்னவோ பிரச்சனையில மாட்டக்கூடாதுன்னு நீ தப்பிக்கிறதுக்காக வாய் கூசாம என் தம்பி தான் எல்லா தப்பையும் பண்ணுனான்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லி அவமானப்படுத்த நினைக்கிறியே, உன்னெல்லாம் இதோட விட்டா சரி வராது. அப்படியே உன்னை உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புனாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும் போல. ஏதோ நல்ல குடும்பத்திலேருந்து நம்மளுக்கு பொண்ணு எடுத்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க, குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி பொறுப்பா நடந்துப்பா மயிலுன்னு நினைச்சா என் தம்பிங்க மேல இருக்கிற கோவத்துல இப்படியா நல்லது செஞ்ச என் தம்பியவும் எங்க அப்பா கிட்ட போட்டு கொடுக்கணும்னு இப்படி வந்த உடனே இல்லாததும் பொல்லாததுமா பொய் சொல்றியே மயிலு, நீ எல்லாம் இப்படி செய்வன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்க அம்மாவும் நீயும் ஒண்ணுதான் போல, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே என் தம்பியை மாட்டி விடணும் போட்டு கொடுக்கணும் திட்டம்லாம் போட்டீங்க, இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா மயிலு அப்படின்னு சரவணன் கேட்க உடனே பாண்டியன் ரொம்ப கோவமா மயிலை பார்த்து, ஏன்பா மயிலு நிறைய படிச்சிருக்க, ஏதோ எம்ஏலாம் படிச்சிருக்கிறதா உங்க அம்மா சொன்னாங்க, ஒரு ஹோட்டல்லேருந்து அனுப்பின மெசேஜை கூட ஒழுங்காக பார்த்து எவ்வளோ பணம் அவங்க செலவு பண்ண போகிறோன்னு தெரியாத அளவா நீ இருக்க, பெரிய பொறுப்பான மருமகன்னு உனக்கு வேற பட்டம் கொடுத்தேன், ஆனால் இப்படிப்பட்ட ஆளாக இருப்பேன்னு நான் கூட நினச்சே பார்க்கல. இப்போ கூட கதிர் பண்ணது தான் தப்புன்னு நீ ஓ மேலே எந்த தப்புமே இல்லாத மாதிரிலப்பா பேசிகிட்டு இருக்க, வந்ததும் வராததுமா பிரச்சனை ஓன் பக்கம் திரும்பிடக்கூடாதுன்னு கதிரை பற்றியில பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் சரிப்பட்டே வராது. பணத்தோட அருமையே தெரியாத ஒன்றை போய் நல்ல மருமகன் எல்லாரும் முன்னாடியும் சொன்னேன் பாத்தியா, அது என்னோட பெரிய தப்பா போச்சு. அன்னைக்கு மீனா ஏதோ நியூஸ் பேப்பர் வாங்குறதுக்காக கேட்டப்ப கூட மாசம் முந்நூறுரூவா செலவாகும்னு வேண்டான்னு சொன்னேன், ஆனா ஒரே நாளையில போய் இருபத்தாறாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு வந்திருக்கப்பா மயிலு, இம்புட்டு பணத்தையும் உங்க அம்மாவும் அப்பாவுமா கொண்டு வந்து தருவாங்க, இதெல்லாம் சரியா மயிலு அப்படின்னு சொல்லி கோவமா இருந்த பாண்டியன் இங்க கதிரை எப்படியாவது போட்டு கொடுத்து தப்பிச்சிடலாம்னு நினைச்ச மயிலை வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்ட மயிலு ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. ஹனிமூனுக்கு போய் நல்லா சந்தோஷமா சுத்தி பார்த்துட்டு வரலான்னு பார்த்தா அங்க பீச்சுக்கு கூப்பிட்டு போறேன்னு சொல்லி காலெல்லாம் ரொம்ப கொப்பளமாயி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து இங்க ஒரு பக்கம் சரவணன் மாமா திட்டுறாரு, இன்னொரு பக்கம் பாண்டியன் மாமா கோவமா என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே திட்டிக்கிட்டே இருக்காரு. ரெண்டு பேரும் கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாம நான் தான் அவமானப்பட்டு நிக்கிறேன்னு அழுகுறாங்க மயிலு. இப்படி ஆசைப்பட்டு ஹனிமூனுக்கு போய் வீட்டில் வந்து திட்டு வாங்குறதுக்கு நான் பேசாம மீனா ராஜி மாதிரி எங்கேயுமே ஊர் சுத்தி பார்க்க போகாம வீட்டில் சமையல் கட்டிலேயே வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி மனசுல நினைக்கிறாங்க மயிலு.